இன்றைய இந்த ஆடிப்பிறப்பு கொண்டாட்ட நிகழ்வை சிறப்பான முறையிலே இந்த காயாமோட்டை ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயத்திலே நடைபெறுவதற்கு அனுமதித்த எங்களுடைய பிரதேச செயலாளர் அவர்களை நாங்கள் இந்த நேரத்திலே வாழ்த்துகின்றோம். உண்மையில் இந்த அறநெறி பாடசாலை என்பது மிகவும் முக்கியமான ஒரு பாடசாலையாக இந்த மண்ணிலே, இந்த மாவட்டங்களிலே இருக்கிறது. என்றால் எங்களுடைய கலை பண்பாடுகள் கலாச்சாரங்களை கட்டி பாதுகாக்கின்ற ஒரு கலை வடிவங்களை முன்னெடுக்கின்ற எங்களுடைய அறநெறி பாடசாலைகள் இப்பொழுது உதாரணமாக இருக்கிறது. அந்த வகையிலே இங்கே இந்த காயாமோட்டை ஸ்ரீ சித்தி விநாயகர் ஆலயமும் அறநெறி பாடசாலை மாணவ செல்வங்களும் ஆசிரியர்களும் இந்த வேளையிலே பிரதேச செயலாளர் திரு சதீசன் மஞ்சுளா தேவி அவர்களை இரு கரங்களையும் தட்டி நாங்கள் அன்போடு வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றோம். அதே போன்று இங்கே வருகை தந்திருக்கின்ற உதவி பிரதேச செயலாளர் அவர்கள் மற்றும் பிரதேச செயலகத்திலே இருந்து வருகை தந்திருக்கின்ற உத்தியோகத்தர்கள், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற சத்தியசீலன் சமூக அபிவிருத்தி உத்தியோகத்தர் அவர்கள் மற்றும் ஏனைய ஏராளமானவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள். மாணவ செல்வங்கள், அறநெறி பாடசாலை ஆசிரியர்கள் எல்லோருமாக இந்த ஆடி கூழ் நிகழ்ச்சியை இந்த இடத்திலே சிறப்பாக ஒழுங்குபடுத்தியிருக்கிறார்கள். உண்மையில் இது போன்ற நிகழ்ச்சிகள் எங்களுடைய பண்பாடுகள், எங்களுடைய கலாச்சாரங்கள் எமது பிள்ளைகள் குழந்தை செல்வங்களுக்கு மிகவும் அவசியமானது ஒன்று. ஏனென்றால் இன்றைய காலத்திலே எங்களுடைய பண்பாடுகளும் எங்களுடைய கலாச்சாரங்களும் எங்களுடைய குழந்தை வளர்க்கின்ற அந்த முறைமைகள் எல்லாம் ஏதோ ஒரு வகையிலே பிழை இருந்திருக்கிறது. ஏனென்றால் நிறைய இடங்களிலே நாங்கள் பார்க்கின்றோம், பிள்ளைகள் வந்து பெற்றோர்களை மதிக்காமல் இருக்கின்றது. பிள்ளைகள் வந்து மிக கொடூரமான சிந்தனைகளோடு வெறுப்புகளை உருவாக்கி அடிதடி வெட்டு கொத்து என்கின்ற அந்த ரத்தம் காணுகின்ற ஒரு மனநிலை வன்முறையாளர்களாக இந்த மண்ணிலே உருப்பெறுகின்ற பிள்ளைகளை நாங்கள் பார்க்கின்றோம். அதைவிட உங்களுக்கு தெரியும், இன்று இளைய வயதிலே இந்த போதை வஸ்துக்கு அடிமையாகின்றார்கள். அதாவது குடு, கஞ்சா போன்ற நிறைய எங்கள் உடலுக்கு ஒவ்வாமையான ஏராளமான வகையான அந்த போதை வஸ்தை உட்கொண்டு பெற்றோர்களை வெறுக்கிறார்கள், உறவினர்களை வெறுக்கிறார்கள், சமூகத்தை வெறுக்கிறார்கள். தங்களை தாங்களே வெறுத்து தங்களுடைய உயிரை தாங்களே அழிக்கின்ற வகையிலே அந்த நிலைமைகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு மெயினான காரணம் என்னென்று பார்த்தால் உண்மையான பக்தி இல்லை. உண்மையாக அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் சரியான விடயத்தை கற்றுக் கொடுக்கவில்லை. பிழையான முறையிலே அவர்கள் வழிநடத்தப்படுகிறார்கள். தவறான நண்பர்களோடு அவர்கள் கூடி சேர்கிறார்கள். இப்படி பல வகையான பிரச்சனைகள் இந்த மண்ணிலே நடந்து கொண்டிருக்கிறதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். எதிர்காலம், இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலம் எப்படி ஆக போகிறது என்ற ஏக்கமும் ஒரு கவலையும் இந்த ஏனைய பெற்றோர்களுடன் நான் நிறைய பார்த்திருக்கிறேன். இந்த எங்களுடைய பிள்ளைகள் இப்படி எல்லாம் செய்கிறார்களே, இதற்கு ஒரு முடிவு இல்லையா என்று நிறைய பெற்றோர்கள் பார்த்து கேட்கின்ற, கண்ணீர் மல்கின்ற அந்த விஷயங்களை எல்லாம் நான் நேரடியாக கண்டிருக்கின்றேன். எனவே அந்த மாதிரியான அந்த சமூகத்தை நாங்கள் காப்பாற்றி நாங்கள் மீட்டெடுக்க வேண்டுமாக இருந்தால் உண்மையான அந்த பக்தியையும் இந்த மானுட பிறப்பினுடைய பெருமதியையும் நாங்கள் இந்த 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 பிரபஞ்சத்திலே எதற்காக பிறந்திருக்கிறோம், வாழ்க்கை என்றால் பாவங்கள் புண்ணியங்கள் கர்மாக்கள் எல்லாம் எப்படி வேலை செய்யும் என்கிறதை அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் சரியாக மோட்டிவேஷன் செய்வோம். இன்று ஆலயங்கள் கூட ஒரு சரியான போசனையை கொடுக்கின்ற ஆலயங்களாக இன்று இல்லை. அது ஒரு வேதனைக்குரிய விடயம். இந்த ஆலயங்கள் எல்லாம் முந்தின காலத்திலே நிறைய பிரசங்கங்கள் செய்வார்கள், பிள்ளைகளுக்கு நல்ல கற்றல் கற்பிக்கின்ற போசனைகள் செய்வார்கள். இப்பொழுது எந்த ஆலயத்தில் இருக்கிறது அப்படியான விடயங்கள்? இல்லை. பூசை நடக்கிறது விட்டு அடுத்த கோயிலுக்கு ஐயரும் ஓடி போகிறது. என்ன பிஸி, அடுத்த கோயில் பூசை ஆகும். அப்ப பாருங்கள், நாங்கள் என்னத்தை செய்ய வந்து என்னத்தையோ நாங்கள் இழந்து போறோம். இது உண்மையில் ஒரு வேதனையான விடயம் இந்த இடத்திலே. எனவே நாங்கள் எல்லாரும் ஒரு பொறுப்புணர்ச்சியோடும் இந்த சமூகத்தினுடைய ஒரு அக்கறையோடும் எங்களுடைய எதிர்கால சந்ததியினுடைய ஒரு காப்பாற்றுகின்ற அந்த வேலைக்காக நாங்கள் உண்மைத்தன்மையோடு இதய சுத்தியோடு நாங்கள் நிச்சயமாக பொறுப்போடு வேலை செய்யக்கூடிய ஒரு சமூகத்தை நாங்கள் கட்டி எழுப்ப வேண்டும். அதற்கு இங்கே இந்த அறநெறிதான், இந்த முன்பள்ளி ஆசிரியர்கள் தான் அடித்தளம். இவர்கள் தான், இவர்கள் என்னத்தை இங்கே விதைக்கிறார்களோ அதுதான் அறுவடையாக போகுது. இங்கே பிழையான அட்டிடியூட், அதாவது பிழையான சிந்தனையை இங்கே வளர்த்து விட்டார்கள் என்றால் அவர்கள் எதிர்காலமும் பாழாகி போய்விடும். எனவே இந்த இடத்துல நீங்க சொல்லுற விஷயம் எல்லாம் ஒரு நெகட்டிவ் இல்லாத விஷயமா இருக்கும். நான் நிறைய இடத்துல பார்க்கிறேன், சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் சும்மா நெகட்டிவான விஷயங்களை சொல்லிடும். அந்த மரத்துல பேய் அடிக்கும், இந்த மரத்துல அது பிடிக்கும், இந்த மரத்துல இது பிடிக்கும், அங்க அவர் பிடிப்பார் இவர் பிடிப்பாருண்டா இந்த பிள்ளைகளுடைய பரிணாம வளர்ச்சியை நாங்கள் தடை பண்றோம். சில பிள்ளைகள் வந்து சாப்பாடு தீத்தி கொண்டு அந்த வாரம் யாராவது பிடிச்சிருவேன் சும்மா சொல்லுவேன் விரட்டுறதுக்காக. ஆனா பிள்ளைகளுக்கு அந்த மூளையில ஏற்படுற பரிணாம வளர்ச்சி வந்து அந்த இடத்துல ஒரு பய உணர்ச்சி ஏற்படுது. அப்ப பிள்ளைகள் பயந்த உணர்வாக பிள்ளைகள் வளர்கிறார்கள். அப்ப இதை கூட நாங்கள் மாற்றணும். பிள்ளைகளுக்கு ஒரு எதிர்மறையான சிந்தனைகளை ஊட்டி வளர்க்கக்கூடாது. நாங்கள் நல்ல சிந்தனைகளை பிள்ளைகளுக்கு போதிக்கணும். அதற்கு இந்த இடம் ஒரு மிக முக்கியமான தளம். அதற்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற எமது அன்புக்கும் மதிப்புக்குரிய அம்மா பிரதேச செயலாளர்கள் அவர்கள் என்று எத்தனையோ நல்ல விடயங்களை இந்த மண்ணிலே ஆற்றிக் கொண்டிருக்கின்றார்கள், கலை பண்பாடுகள் சார்ந்த. அந்த வகையில் எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி தொடர்ச்சியாக இது போன்ற பண்பாடுகளை முன்னெடுப்பதற்கு நாங்கள் எல்லாருமாக இணைந்து செயல்பட வேண்டும் என்று கூறி, அதை விட இன்னொரு விடயத்தை நான் இந்த இடத்துல சொல்கிறேன். இந்த யோகாசனம் என்பது இந்த அறநெறிக்கு மிக முக்கியமானதுண்டு. இந்த மெடிடேஷன், தியானம் மிக முக்கியமானது. எனவே அந்த விடயங்களையும் நீங்கள் நிச்சயமாக கவனத்தில் கொண்டு எல்லா அறநெறி பாடசாலைகளிலையும் இந்த தியான பயிற்சிகள், யோகாசன பயிற்சிகளையும் முன்னெடுத்தால் சிறப்பாக இருக்கும் என்ற ஒரு வேண்டுகோளையும் இந்த இடத்திலே நான் விட்டு எனது உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.